எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ப்ரைட் ஆஃப் புதுச்சேரிங்கிற ஒரு மாபெரும் ஈவெண்ட்டை வந்து புதுச்சேரியில் சாதனை படைத்த மக்களுக்கு வந்து ஒரு பெரிய விருது கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் இதை நாங்கள் இனிஷியேட் எடுத்து செஞ்சுருக்கோம். இங்கே புதுச்சேரியில் ஏகப்பட்ட கலை மாமணிகள், பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டருக்கு இது அவார்டு வாங்கின ஏகப்பட்ட பேர், ஏகப்பட்ட துறையிலிருந்து ஏகப்பட்ட சேவைகள் செஞ்சு இன்னைக்கு உலகத்துக்கே பெருமை சேர்க்கிற வகையில் ஏகப்பட்ட சேவைகள் செஞ்சுருக்காங்க. அதோட ஒரு மெயின் நோக்கமாக இன்றைக்கி வந்து இந்த ஒரு விழாவை நடத்தி அவங்கள கௌரவிக்குமாறு ஒரு விஷயமா எடுத்து நாங்கள் செஞ்சுருக்கோம். நான் எந்த ஒரு பி டீமும் இல்லைங்கிறத ஒரு தெளிவுபடுத்தி கொள்கின்றேன். நான் வந்து மக்களோட ஏ டீம், மக்களோட டீம், இது மக்களுக்காக பணி செய்ய வந்திருக்கோம். இதில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்ய வரும்போது இந்த மாதிரி ஊழல் உள்ள சில அரசியல்வாதிகள் இந்த மாதிரி தான் குறை சொல்லுவாங்க. இது வரைக்கும் மதிப்புக்குரிய திரு நாராயணசாமி அவர்கள் வந்து இது வரைக்கும் மக்களுக்காக எந்த வேலையும் செஞ்ச மாதிரி தெரில. அவர் தான் 4-5 இடம் பாண்டிச்சேரி சுற்றி வாங்கி போட்டிருக்கான்னு கேள்விப்பட்டோம். அதுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் கூட அது எப்படிங்கிற மாதிரி தெரில அவருக்கு. மக்களுக்காக சில தொகையை வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தா ஏடிஎம்லேருந்து கூட எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு 88 ரூபாவோ 80 ரூபா அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் மக்களே வந்து இவங்களோட செயல்பாடை பார்த்து வெறும் 2 சீட்டு மட்டும் இவங்களை கொடுத்துருக்காங்க. அப்போனா தெரியும், மக்களுக்கே தெரியும் இது எந்த அளவுக்கு அவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ்ன்னு இன்னைக்கு இவ்வளோ பேசுகிறாங்க. இவங்களை வந்து நம்ம என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு கட்சியாக தான் பார்க்க முடியும். இவங்க வந்து நம்ம தமிழர் இனத்துக்கே துரோகம் செஞ்ச ஒரு கட்சி. இன்னைக்கு அவங்களுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லை. நம்ம நாட்டில் வந்து உட்கார்ந்து பேசுகிற கூட அவங்களுக்கு தகுதி இல்லாத ஒரு கட்சினா அது ஒரு கட்சி தான். அதே மாதிரி ஊழலுக்கே வழிவகுத்து கொடுத்த கட்சின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தான். இன்னைக்கு 2G ஸ்கேமாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஸ்கேம் இல்லாத ஸ்கேமு புதுசு புதுசாக புது புது விதமாக கண்டுபிடிச்சதுன்னா அந்த கட்சியாக தான் இருக்கும். அதே மாதிரி காங்கிரஸ் எடுத்தீங்கன்னா அந்த காந்திங்கிற பேரே வந்து அவங்க அதையும் திருடி கொண்டு தான் வச்சுருக்காங்க. அதுவும் அவங்களுடைய சொந்தமான ஒரு பேர் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஊழலுங்கிறதுக்கு பேர் போனதே காங்கிரஸ், காங்கிரஸ் தான் ஊழல் அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கும்போது இன்னைக்கு இவங்க வந்து இந்த மாதிரி பேசுறது ரொம்ப காமெடியாகவும் ஒரு விளையாட்டுத்தனமாகவும் இருக்குது. இல்லை, இது வரைக்கும் மொத்தம் நம்ம ஆல்மோஸ்ட் 15 தொகுதியில் வந்து நாங்கள் மன்றம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது போக இன்னும் பேலன்ஸ் 15 தொகுதியிலும் மன்றம் ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ இதெல்லாம் இன்னும் மேட்டர் ஆஃப் டைம் தான். இதுக்குரிய காலத்தில் வந்து இது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வெளில தெரிய வரும். இது வெளில தெரிய வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் வந்து 30 தொகுதியும் போட்டிடுறதா தான் எங்களோட பிளான். அது வந்து நம்ம முன்னிலை நடத்தி 30 தொகுதியுமே கண்டெஸ்ட் பண்ணி எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுறது தான் இப்போதைக்கு எங்களுக்கு இருக்க பிளான். நம்ம அரசியலுக்கு வந்துட்டோம்னா அதுக்கு யார் தடங்களாவோ அதை வளர விடாமல் செய்யறாங்கன்னா அது யாராக இருந்தாலுமே அது எதுக்க தக்கக்கூடியது தான். இப்போ வந்து இன்றைக்கி ஆட்சியில் இருக்கவங்களை வந்து நம்ம வேலை செய்யலைன்னா செய்யலைன்னு தான் சொல்ல முடியுது. இன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் லா அண்ட் order கரெக்டாக இல்லை, லா அண்ட் ஆர்டர் கரெக்டாக இல்லைன்னு தான் சொல்ல முடியுது. கொலை வாரத்துக்கு ஒரு கொலை நடக்குதுன்னு தான் சொல்ல முடியுது. நம்ம சொன்னதுக்கப்புறமும் எவ்வளோ கொலைகள் நடந்துருச்சு. இன்றைக்கி குறுகிய காலத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு சின்ன ஒரு யூனியன் டெரிட்டரிக்குள்ளே இவ்வளோ ஒரு நிறைய கொலைகள் நடக்கும்போது எப்படி மக்களுக்கு ஒரு சேஃப்டி இருக்கும்? எப்படி ஒரு மக்கள் ஒரு குழந்தைங்க எப்படி நடமாட முடியும்? இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் போது கண்டிப்பாக அது யார் தப்பு பண்ணாலும் அது தப்பு தப்பு தான். நெற்றிக்கண் திறமையிலே குற்றம் குற்றமேன்னு சொல்லி வந்த சமுதாயம் நம்ம. அப்படி இருக்கும்போது கடவுளே தப்பு பண்ணால் அதுவே தப்புன்னு சொல்கிற இடத்துல இருந்துட்டு இன்றைக்கி நம்ம தப்பு பண்ணாங்கன்னா அது இல்லைன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அவங்களுக்கு என்ன மன வருத்தம்னா இந்த மாதிரி தொழிலதிபர்களாக வந்துட்டோம்னா அவங்களுக்கு நாளைக்கு எப்படி மக்களை ஊழலை ஏமாற்றி சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லாமல் பண்ணிடுவோங்கிற ஒரே நோக்கத்தில் அவங்க அவங்களோட வாழ்வாதாரத்தை நோக்கி பயந்துட்டு அவங்களுக்கு இதை விட்டு வேறு வெளியில் போய் ஒரு வேலை செய்ய முடியாது. ஒரு வெளியில் போய் ஒரு டீ கடை போட்டு கூட அவங்களால சம்பாதிக்க முடியாத நிலைமையில் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய பயமாக அச்சம், இது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு அச்சமாக தான் நான் கருதுகிறேன். அந்த அச்சத்தோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி அவங்க வெளில சொல்ல வரக்கூடிய விஷயங்கள்ங்கிறது நான் சொல்ல விரும்புகிறேன். நான் அவர் மேலே எந்த அதிருப்தி, எனக்கு பர்சனல் உடன்பாடில் அவருக்கு எந்த அதிருப்தியும் இல்லைங்க. மக்கள் வந்து இது வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே செய்யலைங்கிற அதிருப்தியில் மக்கள் இருக்காங்க. அந்த மக்களோட அதிருப்தி தான் இன்னைக்கு வந்து வெளியில் பிரதிபலிக்குதே தவிர இது வந்து என்னோட இண்டிவிஜுவலாக எனக்கு இண்டிவிஜுவலாக யார் மேலே எந்த ஒரு பகையுமே இல்லை, எந்த ஒரு சாஃப்ட் கார்னருமே இல்லை. மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ நான் சிங்கப்பூர் கூட போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து சிபிஜின்னு ஒரு ஆர்கனைசேஷன், ஆர்கிடெக்ட் ஃபார்ம் இன்னைக்கு வந்து சிங்கப்பூரை உருவாக்குனதே அவங்க உருவாக்கி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இப்போ சிங்கப்பூர் இருக்குன்னா அவங்களோட பெரிய வங்கத்தை வகிச்சிருக்காங்க. சிங்கப்பூரே இன்னைக்கு 60 வருஷம் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 60 வருஷம் இன்னைக்கு சிங்கப்பூர் இண்டிபெண்டன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் இருக்காங்கன்னா இந்த கம்பெனி இன்னும் 181 வருஷம் இருக்காங்க. அவங்க எப்படி ஒரு சிங்கப்பூரை ஒரு நீர் வந்து ஒரு கம்யூனிட்டிலேருந்து ஒரு நீர் வந்து வெளியேறுதுன்னா அந்த சொசைட்டிலேருந்து நீர் வெளில வரும்போது அது குடிநீராக அந்த பியூரிஃபை பண்ணி தான் வெளியே வருது. இங்கே வந்து சாக்கடை ட்ரைனேஜுங்கிற ஒரு கான்செப்டே இங்கே இல்லை. அப்படி அது ஒன்று. இந்த மாதிரி டிராஃபிக் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஸ்ட்ரீட்டோட சேஃப்டியாக இருக்கட்டும், இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயோ வேறு லெவலில் போயிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் லெவலில் போய் அடுத்து எப்படி டெவலப் பண்ணலாம், அந்த மக்களும் இதை தான் எதிர்பார்க்குறாங்க. அந்த அவங்களுக்குரிய விஷயத்த நம்ம எப்படி பண்ண முடியும் தான் ஒரு ரோல் மாடலாக எடுத்து இதை நம்ம பண்ணுறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நம்ம அனௌன்ஸ் பண்ணப்படும். வேலை நடந்துட்டுருக்கு. அதுக்கு வேலை நடந்துட்டுருக்கு. அது ஒரு எலெக்ஷன் கமிஷன் மூலிமா அது எவ்வளோ சீக்கிரமாக நம்மளுக்கு கிடைக்குதோ அது அவங்க சைடில் தான், அது அவங்க கையில் தான் இருக்குது. அதுக்கு வேலை ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது டியூ ப்ராசஸில் அது அப்படிலாம் இது வரைக்கும் நான் இன்னும் யாருக்கிட்டையும் பேசலை.
எந்த அளவுக்கு நீங்களும் போய் நிறைய பேர்கிட்ட நான் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ற எலெக்ஷன் அப்ரோச் பண்றதா நாராயணசாமி குற்றம் சாட்டுறாரு. எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு நீங்கள் கேட்டிங்களா? நீங்கள் கேட்டால் அவர் சொன்னாரா அந்த பதிலை?
பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு அவரே சொல்லியிருக்காரு.
அவரே சொல்லியிருக்காரா? என்னன்னு சொல்லியிருக்காரு?
அதாவது நீங்க
யாரையும் போய் தேர்ந்தெடுத்து நம்ம போய் யாரையும் போய் இது வரைக்கும் கேட்கல. நம்ம செய்கிற செயல்பாடுல அவங்களே ஒரு நம்பிக்கை வருது. அவங்க நம்பிக்கை வரும்போது நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நல்லது பண்ண வரும்போது, இந்த மாதிரி ஒரு ஃபியூச்சர் ஒரு விஷனோட ஒரு மிஷனோட ஒரு மனிதர் வரும்போது எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கை அடிப்படை தரமாக நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இது கூட சேர்ந்து நம்ம இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி கூட சேர்ந்து பயன்படணும்னு சொல்லி சேர்ந்து நம்ம கூட சேர்ந்து வளரணும்னு சொல்லி அவங்க நிறைய பேர் முயற்சிக்கிறாங்க. அது கண்டிப்பாக அது உரிய நேரம் வரும்போது அந்த டைமில் நம்ம அதை பேசப்படுவோம்.
தீபாவளி பண்டிகை
இவங்க எல்லாமே எது சொல்கிறாங்களோ அது எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதுதான் மக்களோட பிரச்சனையாக இருக்குது. இவங்க எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டா இங்கே யாரோட மற்ற புதுசாக வரக்கூடிய வேலையே இல்லை. ஒருத்தர் ஆட்சியில் இருக்கும் போது அவங்க செய்யக்கூடிய வேலையை கரெக்டாக செய்யாதவங்க போது தான் மற்றவங்க இன்னொருத்தருக்கு ஒரு வாய்ப்போ இன்னொருத்தவங்களுக்கு ஒரு இடமோ கிடைக்கிது. இவங்க கரெக்டாக பண்ணியிருந்தாங்க நான் எனக்கு வரணும்னு அவசியம் இல்லை, என்னோட இருக்கிற பிஸி டைமில் வேலையெல்லாம் விட்டுட்டு வரணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் வரோன்னா இந்த மாதிரி மக்கள் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு உரிய பேசிக் நீட்ஸே சாப்பாடு, தண்ணினால மக்கள் இறக்குறாங்க. இந்த மாதிரி பேசிக் நீட்ஸே இல்லாததான் இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உலகம் நம்ம சிங்கப்பூர் போகும்போது அப்படிலாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஆசையாக இருக்குது. நம்ம ஏன் நம்ம ஸ்டேட்டோ நம்ம யூனியன் டெரிட்டரி ஏன் இப்படி மாறக்கூடாது, இல்லை நம்ம நாடு ஏன் இப்படி வெளிநாடு மாதிரி நம்ம ஏன் மாறக்கூடாதுங்கிற ஒரு நமக்குள்ள ஒரு ஆசையை தான் நம்ம இதை வெளிப்படுத்தி இவ்வளோ ஒரு தீவிரமாக இறங்கி வேலை செஞ்சுட்ருக்கோம். அதுக்கு கண்டிப்பாக மக்கள் அவங்களோட ஆதரவும் அன்பும் தெரிவிப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை பற்றி எந்த ஒரு எனக்கு அதை பற்றி எந்த ஒரு ஐடியா இல்லைங்க. இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நம்ம கிஃப்ட் வந்து எல்லா தொகுதிக்கும் எல்லாத்துக்குமே கொடுத்தோம். மன்றம் மூலியமாக எல்லாத்துக்கும் கொடுத்தோம். அதை வந்து அவங்கவுங்க அவங்க மூலியமாக கொடுத்தாங்க. அதை வந்து நம்ம அதை அவங்க இஷ்டம், அவங்க விருப்பப்படி அவங்க கொடுத்தாங்க. அதுக்கும் அரசியலுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க. ஒரு தீபாவளி அது பொதுவாக எல்லாத்துக்கும் ஒரு கிஃப்டாக கொடுக்கறதா கொடுத்தோம். அதெல்லாம் இப்போ எதுவுமே சொல்ல முடியாதுங்க. எதுவுமே நம்ம யார் வாழ்க்கையுமே யாரும் எப்போ நீங்கள் இப்போ புதுச்சேரி ஹிஸ்ட்ரி எடுத்துட்டிங்கன்னா என்ன நடக்குது, யார் யார் எல்லாருமே வந்து காங்கிரஸோட செயல்பாடு சரியில்லைன்னு வந்து தான் அந்த கட்சியில தான் நிறைய பேர் வெளில போய் இன்றைக்கி எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. ஸோ இது வந்து அந்த நேரம் ஒரே நேரம் காலம் வரும்போது நம்மளுக்கு தெரியும்.
ஏழ்மையா நீங்க கருதுவீங்களா, ஏழையா கருதுவீங்களா? இல்ல ஏன்னா பொதுவா செய்யலாம்ல நீங்க, அதாவது நீங்க இல்ல, நீங்க இல்ல அந்த மாதிரி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாதான் அவங்களுக்கு உதவியே செய்வீங்க.
நம்ம பொதுவாக தான் செஞ்சுட்டு இருக்கோம். வாக்காளர் இருக்கிறது எப்படி நீங்கள் வாக்காளர் இருக்கிறது ஓட்டு போடுறவங்க அது அப்படிங்க. இப்போ குழந்தை இப்போ பட்டாசுக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்.
பட்டாசு
அவங்க இல்லை, அவங்க வந்து எங்கே வந்து வாக்களிக்க போகிறாங்க? ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல, இல்லை பட்டாசு எதுவுமே சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன்.
இல்ல, பட்டாசு
நம்ம எதுவுமே வந்து ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சாக்லேட் கொடுக்குறதுக்காக அதுக்கு அவங்க வந்து ஓட்டு நம்ம வந்து பண்ணுறது பொதுவாக பண்ணுறோம். அது எல்லாரும் பயனடைறாங்க. யாருமே வந்து இப்படி ஓட் பேங்க்குங்கிறது தான் அரசியல், அரசியலுங்கிறது தான் ஓட் பேங்க்கு அப்படின்னு இப்போ நாங்கள் சேரிட்டி நாங்கள் சிஎஸ்ஆர்லேருந்து இது வரைக்கும் பண்ணிகிட்டே இருந்திருக்கோம்.
இலவச பொருட்கள்லாம் கொடுக்குறீங்க.
அன்றைக்கி வந்து இந்த கேள்வி யாருமே முன் வைக்கல. இன்றைக்கி பண்ணும்போது முன் வைக்கிறீங்க. அன்றைக்கி நாங்கள் வந்து நாங்கள் இந்த தொகுதிக்கு ஃபோக்கஸ் பண்ணியோ இந்த மக்களுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணி. இன்றைக்கி யூபியில் ஒரு ஸ்கூலில் இடிஞ்சு போயிருக்கு, அங்கே யூபிலேயும் ஒரு ஸ்கூல் கட்டிகிட்டு இருக்கோம். குஜராத்தில் ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு காசு தேவைப்படுச்சு, அங்கே குஜராத்லேயும் கொடுத்தோம். கார்கில் வார்டு நடந்துச்சு, அந்த கார்கிலுக்கும் நாங்கள் ஃபண்ட் பண்ணோம். அதுக்காக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம். அந்த டைமில் அதுக்காக கார்கிலில் அங்கே இருக்கவங்க ஆர்மி பீப்புள் எங்களுக்கு என்ன சம்மந்தம்னா, இது வந்து நம்ம அந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்க முடியாதுங்க. இது வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் சேரும். அதை வந்து முன்னிலை வந்து நமக்கு ஆதரவாக இருக்காங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேர் நம்ம காட்டுறோங்கிறது. இப்போ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குனா நம்ம ஒரு விஷயம் செய்வோம், நம்மள ரிலேட்டிவ்ஸ்னால் ஒரு விஷயம் செய்வோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்மளுக்கு ஒரு தெரிஞ்சவங்கன்னா அவங்களுக்கான ஒரு விஷயம் நம்ம ஒரு கிஃப்டே கொடுக்குறோம்னா நம்ம அப்படி தான் கொடுப்போம். நாங்கள் தான் 30 தொகுதியுமே பிளான், 30 தொகுதியுமே நம்ம கண்டெஸ்ட் பண்ணுறோம் தானே சொல்கிறோம். எல்லா கட்சியும் தான் கொடுக்கும், எல்லா தொகுதியும் தான் கொடுத்துட்ருக்கோம். அப்படி ஒன்றும் எதுவுமே நாங்கள் வந்து பாரபட்சம் பார்க்காம மக்களை உதவி பண்ணணும் தான் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்குலாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் கொடுத்தோம். இதெல்லாம் வந்து தீபாவளிங்கிறதே வந்து கிஃப்ட் பரிமாறுறது தான் தீபாவளி. அதில் வந்து ஒரு கிஃப்ட் எல்லாத்துக்குமே தான் கொடுத்தோம். அப்படி இருக்கும்போது இதை வந்து எனக்கு தெரிஞ்ச எப்படி ஒரு அரசியலாக பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
சார், இறுதியா ஒரு கேள்வி.
இல்லைங்க, மக்களுக்கு வந்து இப்போ மக்களை இவ்வளோ நாள் அணுகி என்ன பிரயோஜனம்? மக்களை வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சல.
இல்ல, அவங்களோட தேவைகளை உங்ககிட்ட சொல்ல முடியும்னா கூட உங்களை பவுன்சரை தாண்டி தானே உங்ககிட்ட
இல்லை சொல்ல முடியுது. ஏங்க இன்னைக்கு மொபைல் வந்துருச்சு, இன்னைக்கு டெக்னாலஜி வந்துருச்சு, இன்னைக்கு அவங்க லெட்டரை டிராஃப்ட் பண்ண முடியுது. இது என்ன செய்வழி வெறும் வாய் மூலியமாக வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும். இன்னைக்கு டெக்னாலஜி வந்து நம்ம இருக்கிற நம்ம எப்படி டெவலப் பண்ணி, இப்போ நான் உட்காந்து ட்ராவல் பண்ணி நம்ம சிங்கப்பூர் எப்படி இருக்குது, ஃபாரின்ல ட்ராவல் பண்ணால் தான் நம்ம அங்கே இருக்கிற பீப்புளோட பேசி எப்படி நம்ம இங்கே ஃபண்டிங்கோட வருது, எப்படி நம்ம இந்த வேர்ல்டு பேங்கோட பேசி டைஅப்பில் ஜப்பான் ஃபண்டிங்லாம் பேசிகிட்டு இருக்கோம், எப்படி நம்ம வந்து கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் டைஅப் பண்ணி எப்படி இந்த ஃபண்டெல்லாம் வர வச்சு டெவலப் பண்ண முடியும். நம்ம இங்கேயே உட்காந்துக்கிட்டு டீ கடையில் உட்காந்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு இப்போ இவ்வளோ நாள் உட்காந்துட்டு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து இப்போ டீ கடையில் உட்காந்து இப்போ என்ன நடந்துருச்சு? இவ்வளோ நாள் 25 வருஷமாக பின்தங்கி போயிருக்கு. இன்னைக்கு அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இவ்வளோ பேர் செக்யூரிட்டி இருக்குன்னா, இன்றைக்கி வீட்டிலலாம் பயப்படுறாங்க. இங்கே வந்து போகிறீங்க, எப்போ பாரு ஒரு கொலை நடக்குதுன்னு வீட்டிலலாம் இங்கே வந்து அனுப்புறதுக்கே பயப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தைரியமாக இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வரோம். நமக்கு அதுக்காக நம்ம அரசியல் வந்துட்டோம், அதுக்காக உயிருக்கு பயந்துட்டு நம்ம அரசியல் விட்டு போக முடியாது. அதுக்கான தக்க பாதுகாப்பு எடுத்தாகணும். இப்போ இன்றைக்கி 41 உயிர்கள் இழக்கப்பட்டுச்சு நம்ம கரூர் இன்சிடெண்ட்டில். அது கவர்மெண்ட்டே அன்றைக்கி ஒழுங்காக செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணாத ஒரு மெயின் காரணமாக இருக்குது. இதெல்லாம் முன் எச்சரிக்கையாக தான் ஒரு விஷயமா நம்ம எடுத்து பண்ணுறோமே தவிர இதுக்காக இது ஒரு அரசியலாக மாற்றணுங்கிறது ஒரு அது அரசியல் நோக்கமாக இருக்கலாம். பட் எங்களோட நோக்கம் அது இல்லை.
சார்.